Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். சற்று முன்னர் ஒரு முக்கியமான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரான இரா சம்பந்தன் சற்று முன்னர் காலமானதாக தகவல் வெளியாகியுள்ளது. உடல் நலக்குறைவு காரணமாக கொழும்பு தனியார் வைத்தியசாலையொன்றில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் இன்று உயிரிழந்துள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தனது 91வது வயதில் இரா சம்பந்தன் காலமாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த 2 மாதங்களுக்கு முன்னதாக இரா சம்பந்தனுக்கு 3 மாத கால விடுமுறை வழங்க நாடாளுமன்றத்தில் முன்மொழியப்பட்டது. அதன்போதும் இரா சம்பந்தன் சுகயீனமுற்றிருப்பதாகவும் விடுமுறை வழங்குமாறும் நாடாளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மன் கிரியெல்ல கோரிக்கை விடுத்த நிலையிலே அந்த அனுமதி வழங்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இவரது மரணம் தொடர்பில் உறுதிப்படுத்துவதற்காக தொடர்பு கொண்டபோது அவரது மெய்ப்பாதுகாவலர் ஒருவர் குறித்த தகவலை உறுதிப்படுத்தியுள்ளார். இலங்கையில் மிகவும் அரசியல் அனுபவம் வாய்ந்த தமிழ் தலைவரான இரா சம்பந்தன் எதிர்க்கட்சி தலைவராகவும் பதவி வகித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அண்மைய சில நாட்களுக்கு முன்னர் தமிழ் தேசிய கட்சியின் தலைவராக சிவஞானம் ஸ்ரீதரன் பதவியேற்றும் வரை இவர் தமிழரசு கட்சியின் தலைவராக இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.